அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு படித்த ஆண் பெண் இருவரும் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, என்னுடைய ஜாதகத்தில் எனக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற கேள்வி தான். ஏன்னா அரசு வேலைக்கு போயிட்டால் நாலொரு சகல சௌபாக்கியங்களோடு வாழலாம் அப்படிங்கிறது தான், நிறைய சலுகைகள் பெற்று வாழலாம் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த அரசு வேலை அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கனவும் கூட. இப்போ இந்த கனவு எனக்கு பலிக்குமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. இப்போ சுய ஜாதகங்களில் வந்து கிரக அமைப்புகள் எப்படி இருந்தால் அவருக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் ஒரு ஆதாரத்தோடு பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம ஜோதிட சதா காணொலியை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக எனது காணொலியின் மூலமாக ஜாதக ரீதியாகவும் பொது ராசி பலன்கள் ரீதியாகவும் நிறைய ஜோதிட தகவல்கள் வந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் பதிவிடுகிற ஒவ்வொரு பதிவும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நோட்டிஃபிகேஷன் வழியாக உங்களுக்கு உடனே வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கும். நீங்களும் பார்த்து பலனை தெரிஞ்சுக்கலாம். அதாவது அரசு வேலைக்கான ஜோதிடம் சார்ந்த பாடல், அதாவது ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற நூலில் என்ன பாடல் என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல ஒரு பார்வை பார்த்துடலாம். இப்போ எதுக்குமே ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? அந்த வகையில் வந்து ஜாதக அலங்காரத்தில் வந்து ஒரு பாடல், ஆமாம் வெள்ளி இரவி செவ்வாய் அணுகி 10ல் 11இல் தாமே 5 9 2இல் தருக்கில் அரசாதிபன ஆவான். தேமார் செவ்வாய் இரவி புந்தி எங்கேனும் தொடர்ந்து நிற்கில் ஓமே செல்வம் படைத்திருப்பான் உதவான் தமருக்கு ஒரு காசும். அதுதான் இந்த பாடல். பாடலை மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஆமாம் வெள்ளி இரவி செவ்வாய் அணுகி 10ல் 11இல் தாமே 5 9 2இல் தருக்கில் அரசனாதிபதி ஆவான். தேமார் செவ்வாய் இரவி புந்தி எங்கேனும் தொடர்ந்து நிற்கில் ஓமே செல்வம் படைத்திருப்பான் உதவான் தமருக்கு ஒரு காசும். இந்த பாடலில் வந்து அரசு வேலைக்கான ஒரு வழிமுறையும் சொல்லியிருக்குது. அதே மாதிரி இன்னொரு கருத்தையும் வலியுறுத்தி இருக்குது. அந்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பாடலுக்கு உண்டான விளக்கத்தில் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த பாடலில் வந்து வெள்ளி இரவி செவ்வாய் அப்படிங்கிறத வந்து சுக்கிரன் சூரியன் செவ்வாயை குறிக்கக்கூடிய பெயர்கள், அவர்களுக்குள்ள பெயர்களைத்தான் வெள்ளி இரவி செவ்வாய் அப்படின்னு சொல்லி முதல் வரியில் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவருடைய சுய ஜாதகத்தில் வந்து இந்த சுக்கிரன் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த மூன்று கோள்களும் கூடி ஜென்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும், எப்படி இந்த சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த மூன்று கோள்களும் இணைந்து ஜென்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும், பூர்வீக புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் இருந்தாலும், அல்லது பாக்கியஸ்தானம் தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் இணைந்து இருந்தாலும், அல்லது லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் இணைந்திருந்தாலும், அல்லது லக்னத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இணைவு பெற்று இருந்தாலும் கண்டிப்பாக அரசு துறையில் பணி செய்யக்கூடியவராக இருப்பார். பதிவாங்க, நல்லா தெளிவாக கேட்டுக்கங்க. அப்படி அரசு பணி கிடைத்தாலும் கல்வி தகுதியில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு இந்த ஜாதக அலங்கார பாடல் சொல்லுது. அதாவது அரசு துறையில் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படியே வேலை கிடைச்சாலும் அவங்க ஒரு உயரிய தலைமை பொறுப்புகளை வகுக்கக்கூடிய அதிகாரியாக அவங்க இருப்பாங்க அப்படின்றத இந்த ஜாதக அலங்கார பாடல் சொல்லுது. உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன இந்த இடங்களெல்லாம் இந்த கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த பாடலில் இன்னொரு கருத்தையும் விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த செவ்வாய் சூரியனோடு புதன் இணைந்து, இந்த புதனைத்தான் அந்த பாடலை வந்து புந்தி அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த செவ்வாய் சூரியனோடு புதன் இணைந்து இதே 2, 5, 9, 10, 11ஆம் இடம் ஆகிய 5 இடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் அந்த ஜாதகர் அவர் செய்கின்ற பணியின் மூலமாக, அவர் செய்கின்ற வேலையின் மூலமாக நிறைய காசு பணம் செல்வ செழிப்போட சம்பாதிச்சு வாழ்வார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்குது. அப்போ அவர்கிட்ட வந்து அந்த பதவிக்கு தகுந்த வருமானம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே வேலை வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட செய்கின்ற வேலைக்கு ஏற்ற வருமானம் அப்படிங்கிறது அதை விட முக்கியம். அப்போ இந்த வேலையில் வந்து கை நிறைய சம்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கை நிறைய சம்பளத்தை அவர் வாங்குவார். அதில் செல்வ செழிப்போட சுகபோகமாக வாழ்வார். அதே சமயத்தில் இந்த ஜாதகர் யாருக்குமே ஒரு 10 ரூபாய் காசு கொடுத்து உதவ மாட்டார் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்குது. அவர் வந்து யாருக்கும் 10 காசு கொடுத்து உதவ மாட்டார் அப்படிங்கிறத இந்த பாடலில் கருத்து சொல்லியிருக்குது. அப்போ இவர்கிட்ட வந்து ஏதாவது ஒரு உதவி கேட்டு போனாலும் சரி, அவர் நாசுக்காக பேசி கழறுவார்.
அப்போ உதவி செய்கிற மனப்பான்மை அவருக்கு வராது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்குது. அப்போ அவர் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் தன்னை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு சின்ன உதவி கூட அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது தான். இப்போ 1000 காரணங்கள் விளக்கங்கள் சொல்லி நிறைய பேசுவாங்க. இவர்கிட்ட உதவி கேட்டு போனால் நிறைய காரணங்கள் விளக்கங்கள்லாம் சொல்லி சொல்லி பேசுவாங்க. அந்த உதவியை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பேச மாட்டாங்க. இது எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி அந்த எண்ணத்தில் தான் அவங்க பேசுவாங்க. இப்போ இவர் பேசுகிறத கேட்டாலே நாம் உதவி கேட்டு போனவங்க, ஐயோ சாமி உங்ககிட்ட உதவி கேட்டு வந்ததுக்கு என்னோட தப்பு, தயவு செய்து மன்னிச்சிருங்க, உங்களோட உதவியே வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நாமளே நம்ம வாயிலிருந்து சொல்கிற மாதிரி வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க பேசுவாங்க. அவங்கக்கிட்ட கனவுல கூட இனிமேல் உதவி கேட்டு போகக்கூடாதுன்ற எண்ணம் நமக்கு வந்துடும். அப்போ நமக்கு வர்ற அளவுக்கு அவங்க இருப்பாங்கன்னா அப்போ அவங்க எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு எண்ணம் படைச்சவங்க இந்த பதவியில் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க, உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்றது இந்த பாடல் கருத்து வலியுறுத்துது. இப்போ இன்றைக்கும் உங்களோட வாழ்க்கை அனுபவங்களில் உங்களோட சொந்த பந்தங்கள்லேயே நீங்கள் அனுபவத்தில் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இவங்களாம் பெரிய பட்டம் பதவியில் கூட இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்படுறவங்கள தூக்கி விடுவோம், நம்ம சொந்த பந்தக்காரவங்களை தூக்கி விடுவோம் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரவே வராது. அவங்கக்கிட்ட வந்து அந்த எண்ணம் துளி கூட இருக்காது. தான் மட்டும் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்ககிட்ட நிறையா இருக்கும். அப்போ ஒரு சுயநலத்தோடு மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பொதுநலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வராது. இப்போ இவங்களை வந்து ஜோதிட அலங்கார பாடல் பெரிய கஞ்சன்கள் அப்படின்னே சொல்லுது. இந்த பாடலில் அந்த கருத்தையும் வலியுறுக்குது, இவங்க வந்து பெரிய கஞ்சன்கள் அப்படின்னு சொல்லி. எனவே நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுடைய சுய ஜாதகங்களில் இந்த 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்களில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இணைந்து இருந்தால் கண்டிப்பாக அரசு துறையில் ஒரு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. இரண்டாவது விளக்கத்துக்கு வந்து சூரியன், செவ்வாய், புதனோடு சேர்ந்து இருந்தால் அவர்கள் வந்து எந்த துறையில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு காசு பணத்துக்கு கூட உதவி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் இரண்டாவது கருத்தும் வலியுறுத்தி இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த பதிவில் சொல்லப்பட்ட விளக்கங்களை வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. புரியலைனாலும் ரிப்பீட் பண்ணி போட்டு கேட்டுக்கங்க. உங்கள் சுய ஜாதகங்களையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. அதற்குண்டான விளக்கத்தோடு அந்த ஆதார பாடலோடு தான் நான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் சந்தேகங்கள் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகங்களை வந்து பரிசோதிச்சுக்கங்க. ஜோதிடத்தில் வந்து நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. இது மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சுய ஜாதகங்களை வந்து தெளிவாக ஆய்வு பண்ணிக்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.